வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு sweet recipe தான். சூப்பரான அல்வாங்க. அதுவும் எப்படி நம்ம கோதுமை அல்வா செய்வோம்ல, அப்போல்லாம் கோதுமை ஆட்டி வடிகட்டி அந்த மாதிரி நைட்டெல்லாம் அது செய்வாங்க. இப்போ நம்ம ஜஸ்ட்டு வந்து கோதுமை மாவுலேயே எப்படி வந்து அல்வா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து கோதுமை மாவு வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். எந்த கோதுமை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, 3 டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அல்வா கிண்டுறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து நம்ம இதே மாதிரி ஒரு 4 டைம் சேர்க்கணும். அதனால் முதல்ல கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கரைச்ச மாவை வந்து இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். நான் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சதுனால இப்போ அடிஷ்னலாக வந்து 1 டம்ளர் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து 3 டம்ளரும் ஊற்றி கரைச்சிட்டாலும் ஓகே தான். 1 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி பார்த்துக்குங்க. நல்லா கிண்டினா கொஞ்சம் நல்லா வந்து திக்காக வந்துருச்சு. திரும்ப நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு கிண்டிட்டு கொஞ்சம் உங்களுக்கு அல்வா கலர் வேணுங்கிறதுக்காண்டி நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அந்த கலர் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக தண்ணியில் கரைச்சிட்டு இதோட வந்து ஆட் பண்ணியிருக்கேன். திரும்பவும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் இப்போ 1 டம்ளர் மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 டம்ளர் நெய் வந்து தேவைப்படும். அப்போ தான் அல்வா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நெய் இல்லாமல் இதில் வந்து அடி பிடிக்காது. பட் நெய் இல்லாமல் பண்ணினீங்க அப்படின்னா அந்த அல்வா டேஸ்ட்டே உங்களுக்கு அவ்வளோ இருக்காது. நம்ம நெய் தான் அந்த அல்வாவுக்கு வந்து டேஸ்ட்டு. இப்படியே கிண்டிகிட்டே வரணும். நல்லா ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இப்போ அல்வாவோட கலர் வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் அல்வா எப்படி கிண்டுறோம் பார்த்தீங்களா, அது வந்து சட்டுன்னு உடனே இறுகிடும், ஈஸியாகிடும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம இந்த ஒரிஜினல் அல்வா டேஸ்ட் வந்து அதில் கிடைக்காது. பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஒரு 100% இல்லை அப்படின்னா ஒரு 90% வந்து மொரலஸ் அதே மாதிரி அல்வா தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கலர் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப நல்லா வேகட்டும். நல்லா மாவு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் தான் நான் வந்து இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். கலர் வந்து நீங்கள் ஏற்ற மாதிரி வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கலர் அதிகமாக போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பிஞ்ச் அளவு தான் எடுத்து தண்ணியில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து போட்டிருந்தேன். இப்போ 1 டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் வந்து நம்ம வந்து சுகர் வந்து ஆட் பண்ணணும். 1 டம்ளர் மாவு, 2 டம்ளர் சுகரு, 3 டம்ளர் தண்ணி ரேஷியோ வச்சுக்கோங்க. 1:2:3 அதுதான் வந்து ரேஷியோ.
இப்போ சுகர் வந்து நம்ம போட்டோன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி அப்படியே தண்ணி விட்டுட்டே வரும். திரும்ப நம்ம நல்லா வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி பாத்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அல்வா வந்து நமக்கு வந்து பிடிக்காது. மற்ற தவாவில் கிண்டிங்கன்னா கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வந்து ஓரளவு வந்துருச்சு வெந்து. திரும்பவும் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு கால்வாசி வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். அதில் ஃபைனலாக வந்து நம்ம முந்திரி வந்து கொஞ்சம் வறுத்துட்டு போடணும். அதுக்கு கொஞ்சம் நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து நம்ம அந்த இழுத்து கிண்டுறோம்ல, அல்வா கிண்டுற அந்த பதத்துக்கு வந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்கணும். சிம்மில் ஒரு 10 to 15 minutes தான் ஆணுச்சு எனக்கு செய்கிறதுக்கு. ஆனால் ரொம்ப நல்லா வந்துச்சு பாருங்கள். அந்த பதம் வந்துருச்சு, உங்களுக்கு தெரியுதா? அந்த ஜீனி வந்து நமக்கு வேக வேக நல்லா அந்த அல்வா பதம் வந்து வந்துடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பக்கத்துலேயே பாருங்கள் குட்டி வந்து இருப்பு சட்டி வச்சுருக்கேன்ல, அதில் வந்து கொஞ்சம் நெய் விட்டு முந்திரியை வந்து தாளித்து இதை வறுத்து இதில் வந்து போட போகிறோம். பாருங்கள், நெய் வந்து கொஞ்சம் சூடாயிடுச்சு. நெய் வந்து ரொம்ப காயணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. முந்திரி வந்து போட்டுட்டு ரொம்ப வந்து கருக விட்டுறாமல் லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே வந்து போட்டிங்க அப்படின்னா கிண்டிங்கன்னா சூப்பரான அல்வா ரெடி ஆகிடும். டக்குன்னு நம்ம வந்து ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து செய்யலாம். சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இந்த மாவை வந்து கரைச்சி அந்த மேலே இருக்கிறத வந்து இருத்து தண்ணியாக வந்து இருத்து கிண்டி பார்க்கலாமா அப்படின்ட்டு இருக்கேன். அது நான் ஒரு தடவை செஞ்சுட்டு உங்களுக்கு வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்போல்லாம் வந்து கோதுமையை வந்து அரைச்சி அந்த வடிகட்டுவாங்க இல்லையா, வடிகட்டி நைட்டு துணியில் கட்டி வடிகட்டிடுவாங்க. அந்த தண்ணியை மட்டும்தான் வந்து எடுப்பாங்க. கரைச்சி கரைச்சி அதில் தான் வந்து அல்வா செய்வாங்க. அதனால் மாவை கரைச்சி வச்சு அப்புறம் நம்ம அந்த தண்ணியை வந்து இருத்து அல்வா வந்து செய்யலாம் அப்படி கரைச்சி கரைச்சி அடியில் மாவை விட்டுட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான் இருக்கேன். பட் ஆனால் இந்த அல்வாவே வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முந்திரிலாம் போட்டாச்சு, சூப்பராக இருந்துச்சு. Thanks for வாட்சிங். Thank you. Video பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் ரிலேஷன்ஸு எல்லாேருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.